ஹாய் வணக்கம். நான் சேலம் இளம்பிள்ளை suganya sareesலேருந்து suganya பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எம்போ சில்க் சாரீ தான் வந்து பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படின்னா தௌசண்ட் ருபீஸுக்கு த்ரீ சாரீ, இந்த பட்டு சாரீ, ஸ்மால் பட்டு சாரீ வந்து நீங்கள் எடுத்துடலாம். இதில் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, வாங்க பார்க்கலாம். வாங்க சாரீ ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் கான்ட்ராஸ்ட் பல்லு, நவாப்பழ கலரில் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு பல்லு. இது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பாடி. இது பாருங்கள் பல்லு. இதிலே சேம் பார்த்தீங்கன்னா சேம் கலர் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. கலரில் பார்ட்ரு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல ஒரு த்ரீ ஃபிஃப்டிக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு பட்டு சாரீ கிடைக்கிது பாருங்கள். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பாடி. இது பார்த்தீங்கன்னா பல்லு. இதிலே சேம் கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் வந்துடும். இது பாருங்கள் பல்லுவில் பா பார்டரில் பாருங்கள், இந்த சாரியில் ஒன் ஃபீட் பார்டரில் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பாடி சுற்றில் வரும். நல்ல ஒரு ஷேப் பாடி ஃபுல்லாகவே இந்த டிசைனில். பல்லு பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு ப்ளூ கலரில். இதிலே ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா சேம் கான்ட்ராஸ்டில் வந்துடும். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அவைலபிள் செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். ரோஸ் கலரில் ஃபுல் சாரியுமே பார்த்திங்கன்னா இதில் வந்து கான்ட்ராஸ்ட் வந்து வரல. ஃபுல்லாகவே சாரீ ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரோஸ் கலரில் லைன் டைப்பில் சாரீ ஃபுல்லாகவே இந்த டிசைன் வந்திருக்கு. பார்ட்ரு பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக வியர் பண்ணும்போது ரொம்ப லேஸ் வெயிட்டாக தெரியுது. இந்த இந்த டிசைனில் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட சாரீஸ் வந்து கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. வாவ், நல்ல ஒரு கிரே கலரில் சாரீ ஃபுல்லாகவே பாருங்கள். இந்த பாடி பாடி ஃபுல்லாகவே இந்த கிரே கலரில் வந்துடும். பார்ட்ரு பார்த்திங்கன்னா க்ரீன் கோல்டு இதில் வந்து பார்ட்ரு வந்து கொடுத்துருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு பல்லு வந்து வந்துடுது. இது சேம், இது வந்து கான்ட்ராஸ்ட்டு பல்லு. இதிலே ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா சேம் கான்ட்ராஸ்ட்டு ப்ளவுஸ் வந்துடும். பாருங்கள் கிரே கலருக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாரீ ஃபுல்லாகவே பாருங்கள். நான் காட்டிகிட்டு இருக்க சாரீ ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். ஆயிரம் ரூபாய்க்கு த்ரீ சாரீ வந்து எடுத்துடலாம். உங்களுக்கு பிடிச்ச கலர் வேணும்னா டிஸ்பிளேல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா, ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி மெசேஜ் பண்ணிங்கன்னா அவைலபிள் பிக்சர் சென்ட் பண்ணுவோம், பண்ணிக்கலாம். இது பாருங்கள் பல்லு, இது பாடி. இந்த பல்லு கான்ட்ராஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்துடும்.
பிங்க் கலரில் டபுள் ஷேடில் ப்ளூ கான்ட்ராஸ்டில் சாரீ வந்து வந்திருக்கு. நல்லா அடிக்கிற கலர் இல்லாமல் லைட் கலராக யூஸ் பண்ணுங்கிறவங்க இந்த சாரீ வந்து சூஸ் பண்ணலாம். பார்டரில் பாருங்கள், ஒரு ப்ளூ கலரில் கொடுத்துருக்கோம் பார்டர் மிக்ஸில். இதில் பார்த்தீங்கன்னா பல்லு பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த டிசைனில் வந்துடும். சேம் பல்லு டிசைன்லேயே பல்லு கலர்லேயே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு ப்ளவுஸ் வந்துடும். நல்ல ஒரு லோட்டஸ் ரோஸில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. சாரீ ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு அழகாக அட்ராக்ஷனாக சாரீ. இது பார்த்திங்கன்னா பாடி பாடியில் பாருங்கள் லைட்டு பீச் கலரில் வந்து பார்டரில் டிசைன் கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா பல்லு லோட்டஸ் டிசைன், லோட்டஸ் கலரில் க்ரீன் கலர் கான்ட்ராஸ்ட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சாரீ. இதிலே சேம் பல்லு சேம் பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் கலர் வந்து வந்துடும். இந்த சாரீ பார்த்திங்கன்னா லைட் பர்பிள் கலரில் கொடுத்துருக்கோம். இது பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக பாடியில் பாருங்கள் பெரிய பெரிய ரோஸ் டிசைனில் வந்து கொடுத்துருக்கு. இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பார்ட்ரு. இதில் பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு பல்லு கான்ட்ராஸ்ட்டு ப்ளவுஸ் வந்து வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு பல்லு, இதுலேயே சேம் கலர் பார்த்திங்கன்னா ப்ளவுஸு. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் சாரீ. ஜஸ்ட்டு தௌசண்ட் ருபீஸ்க்கு நல்ல ஒரு ரெட் கலரில் வயலட் வயலர் வயலட் கான்ட்ராஸ்டில் பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்திருக்கு. இது பாருங்கள், இப்போ வந்து என்ன ஃபெஸ்டிவல் டைமில் போயிட்டுருக்குன்னா எல்லாம் ஊர் ஃபங்க்ஷனில் எப்படின்னா கோயில் திருவிழாவுக்கு வந்து இது மாதிரி ரெட் கலர் சாரீ சாமிக்கு படைக்கிறதுக்கு கொடுப்பாங்க. சாமிக்கு கொடுக்கணுங்கிறவங்க இது மாதிரி லோ பட்ஜெட்டில் உள்ள சாரியை வந்து எந்த பீப்புள் வேணுமா எடுத்து சாமிக்கு தரலாம். அது மாதிரி இந்த பட்ஜெட்டில் வந்து சாரீஸ் வந்து எல்லோ கலர்லேயும் சரி இந்த ரெட் கலர்லேயும் சரி இந்த த்ரீ ஃபிஃப்டி பட்ஜெட்டில் நம்மக்கிட்ட நிறைய அவைலபிள் இருக்குது. கலர்ஸ் கேட்டு வாங்கிக்கலாம். இது பாருங்கள், இது பல்லு, இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பாடி. இந்த பல்லு சேம் கலர்லேயே பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்துடும். இவ்வளோ நேரம் நான் வீடியோவில் காட்டின சாரீ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி டிஸ்பிளேல தெரியிருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவைலபிள் செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். இதில் இன்னும் கலர்ஸ் டிசைன் வேணுங்கிறவங்க பார்க்கணுங்கிறவங்க அந்த நம்பரை Contact பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். பாருங்கள், இப்போ ரீசெண்டாக நான் சொன்னதான் லாஸ்ட்டாக பேசையில் சொன்னேன். ஊர் திருவிழாவுக்கு சாமிக்கு செலுத்துறதுக்குன்னு ஒரு சில பேர் புடவைகள் வந்து வாங்கணும்னு நினைப்பீங்க. லோ பட்ஜெட் சாரியில் அவங்கவுங்க வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கணும்னு நினைப்பீங்க. அதில் இந்த பட்ஜெட் பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிங்கிறது ஒரு பெரிய பட்ஜெட் வந்து கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எல்லோ கலர், ரெட் கலர். இதில் இது பார்த்தீங்கன்னா எல்லோ கலர். இதில் சாரீ வேணும்னா டிசைனும் இருக்குது, கலர்ஸும் இருக்குது, கான்ட்ராஸ்ட்டும் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கி சாமிக்கு சாத்துறவங்க சாத்தலாம். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.